கையில் கேமரா இருக்கிறது என்று யார் வேண்டுமானாலும் கருத்து சொல்ல முன்வருவது வேதனை அளிக்கிறது. கோவையில் பன் பட்டர் ஜாம் திரைப்பட நடிகர் ராஜு ஜெயமோகன் பரபரப்பு பேட்டி. ராகவ் மிர்தாத் இயக்கத்தில் நடிகர் ராஜு ஜெயமோகன், நடிகைகள் பவ்யா, த்ரிகா பதயா, பிரசாத் ஆகியோர் நடித்து தற்போது வெளியாகியுள்ள திரைப்படம் பன் பட்டர் ஜாம். இத்திரைப்படம் தமிழகம் முழுவதும் பல்வேறு திரையரங்குகளில் வெளியாகி ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்நிலையில் கோவை விமான நிலையம் அருகே உள்ள பிராட்வே சினிமா திரையரங்கில் திரைப்பட குழுவினரான இயக்குனர் ராகவ் மிர்தாத், நடிகர் ராஜு ஜெயமோகன், மைக்கேல் ஆகியோர் ரசிகர்களை சந்தித்து திரைப்படம் குறித்து கேட்டறிந்தனர். தொடர்ந்து இத்திரைப்படம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் ராஜு ஜெயமோகன் கூறியதாவது: பன் பட்டர் ஜாம் திரைப்படத்திற்கு ரசிகர்கள் கொடுத்த ஆதரவிற்கு நன்றி எனவும், இந்த திரைப்படம் ஆண்களுக்கு மிகவும் பிடிக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் பெண்கள் அதிகமானோருக்கு பிடித்துள்ளது. குடும்பமாக பலரும் வந்து திரைப்படத்தை கண்டு செல்கிறார்கள் என கூறினார். ஒரே நாளில் அதிகமான திரைப்படங்கள் வெளியாகும் பொழுது எத்தனை திரைகள் என்று முடிவு எடுப்பது நடிகர்கள், இயக்குநர்கள் கையில் இல்லை. அது இயற்கையாக எவ்வாறு நடக்கிறது என்பது எங்களுக்கு தெரியாது என தெரிவித்தார். கல்லூரி படிக்கும் பொழுது நான் யாரையும் ராகிங் செய்ததும் இல்லை, சண்டையிட்டுக் கொண்டதும் இல்லை. ஆனால் என்னை ராகிங் செய்துள்ளார்கள், சண்டையில் என்னை அடித்துள்ளார்கள் என்று குறிப்பிட்டார். என்னை பலருக்கும் அடையாளம் காட்டியது தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்தான் என்றும் கூறிய அவர், அனைத்து விமர்சகர்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். நாங்கள் ஏதேனும் திரைப்படத்திற்கு செல்ல வேண்டும் என்றாலும் உங்களது விமர்சனங்களை பார்த்துவிட்டு தான் செல்வோம். ஒரு திரைப்படத்தில் பாசிட்டிவ், நெகட்டிவ் இரண்டையும் கூறுவதுதான் ஒரு விமர்சனமாக இருக்கும். அதை தவிர்த்து கிண்டல் செய்வது தவறு என்று நினைக்கிறேன் என தெரிவித்தார். கையில் கேமரா இருக்கிறது என்பதற்காக செய்தியாளர்கள் அதிகாரப்பூர்வமாக செய்ய வேண்டியதை பலரும் செய்கிறார்கள் என்றார். தொடர்ந்து 3 படங்கள் நடிக்க உள்ளதாக கூறியவர், நடிகர் ரஜினிகாந்த் நடித்த பாட்ஷா திரைப்படம் மீண்டும் ரிலீஸ் தற்போது செய்யப்பட்டுள்ளதை பார்க்கும் பொழுது சற்று பயமாக இருந்தது. ஆனால் நம்முடைய படம் ஓடும் பொழுது அருகில் தலைவர் படமும் ஓடுகிறது என்பது ஒரு பெருமையாக உள்ளது என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மீடியா எல்லாருக்கும் வணக்கம். கோவையை சேர்ந்த பிரஸ், மீடியா, ஊடகம் மற்றும் பிரிண்ட் பப்ளிசிட்டி எல்லா மீடியா நண்பர்களுக்கும் எங்களோட பணிவான வணக்கம். அண்ட் கோவை மக்களுக்கும் எங்களோட பணிவான வணக்கம். நாங்கள் பன் பட்டர் ஜாம் டீம். இது வந்து எங்கள் டைரக்டர் ராகவ் மிர்தாத் அண்ட் இவர் வந்து மைக்கேல் தங்கதுரை. இவர் என்னோட ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. ஸோ எங்கள் படம் வந்து 18th release ஆகி இந்த வீக்கெண்ட் வந்து ஷோ பை ஷோ இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. சீட்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் ஆகி நிறையா நல்ல நல்ல ஸ்க்ரீன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால பர்சனலாக எல்லாரையும் மீட் பண்ணி thank you பண்ணோம். விஷ் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லணுன்றதுக்காக தான் இந்த மீட்டிங்க்கு வந்திருக்கோம். Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாரும் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் இது வந்து ஜென்சி அவங்கெல்லாம் பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி படம் உருவாச்சு. ஆனால் வந்து சர்ப்ரைசிங்காக வந்து படம் வந்து நிறையா விமனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, லேடிஸ்க்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஃபேமிலிஸ்லாம் நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. அண்ட் ஒரு ஒருத்தங்களும் எங்களுக்கு சொல்கிற ஃபீட்பேக் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ thank you உங்க எல்லாருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே இது வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
This is more than life to us. Thank you, thank you so much. நீங்கள்
நான் படத்தோட இயக்குனர் ராகவ் மித்ரா. எல்லா இடத்துலையும் வந்து போகிற இடத்துலலாம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு. ரொம்ப சந்தோஷம். என்னன்னா இந்த அளவுக்கு ஓவர் வெல்மிங் ரெஸ்பான்ஸ் நம்ம எதிர்பார்க்கல. இளைஞர்களுக்கு மேஜராக பிடிக்கும்னு நினச்சோம். பட் அதை தாண்டி பெண்களுக்கு ரொம்ப இது பிடிச்சிருக்கு. ரொம்ப பெரிய வரவேற்பு இருக்கு. அண்டு இது ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஃபிலிம். உங்களை சிரிக்கவும் வச்சு கடைசியில் கொஞ்சம் சிந்திக்கவும் வைக்கும்ன்றது நான் நம்புறேன். அப்புறம் ஃபீட்பேக்லாம் வந்துருக்கு, நான் அதை வச்சு தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் எல்லாரும் போய் தியேட்டர்ஸில் பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக 2.5 ஹவர்ஸ் ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ஒரு நல்ல சிரிக்க வச்சு ஒரு சந்தோஷம் கொடுக்குற ஒரு படமாக இருக்கும். ஒரு ஃபீல் குட் ஃபில்மாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சோஷியல் மீடியாவில் டேக் பண்ணுங்க. எங்ககிட்ட உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ரிலேட்டிவ்ஸ் கிட்டலாம் சொல்லுங்க. நீங்கள் குடும்பத்தோட போய் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஃபில்மாக இருக்கும். Thank you so much.
Thank you.
Coimbatore மக்கள், பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு என்னோட வணக்கம். நான் மைக்கேல். கோயம்புத்தூர் என்னோட சொந்த ஊர். என் சொந்த ஊர்ல வந்து பிராட்வே சினிமாஸ்ல நம்ம பன் பட்டர் ஜாம் படம் பார்க்கறது வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோம். இது மொத்த குடும்ப சகிதமா எல்லாரும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு படம். எல்லாரும் தியேட்டர்ஸ் வந்து இந்த படத்தை பாருங்க. பார்த்து இந்த மாதிரி சின்ன படத்தை வந்து பெரிய படம் ஆக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு தான். ஸோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
இது மெயினாக இது ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என்னன்னா இது தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு படமா இருக்கு. ஒரு பேக்டு ஹவுஸோட பார்த்தா ஒரு நிறைய இடத்துல கை தட்டுறாங்க, சிரிக்கிறாங்க. எல்லா ஜோக்ஸும் நல்லா ப்ராப்பராக லேண்ட் ஆகுது. ஏன்னா நான் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாளாக எல்லா தியேட்டர்ஸுக்கும் போகிறோம். போகிற இடத்துல ஆடியன்ஸ் எப்படி என்ஜாய் பண்றாங்கன்றத கண் கூட பார்த்தோம். ஸோ டெஃபினட்டாக ஒரு நல்ல தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்க. டிசப்பாயிண்ட் ஆக மாட்டீங்க, என்ஜாய் பண்ணுவீங்க.
அதான் எங்க படம் வந்து ஒரு கல்யாணம் மாதிரி, ஒரு மாதிரி கூட்டமா எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு ஜனரஞ்சகமா பண்ணாதான் ஒரு ஜாலியா இருக்கும். தனியா போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல பண்ணோம் அப்படின்னா கல்யாணம் பண்றவங்க மட்டும் தான் ஜாலியா இருக்குமே தவிர ஒரு மாதிரி ஒரு செலிப்ரேஷன் மாதிரி இருக்காது. ஸோ எங்களுக்கு வந்து அந்த செலிப்ரேஷன் பாக்கியத்தை கொடுத்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்.